நினைவில் வாழ்கின்றவரை பற்றி நினைக்கின்ற போது என்னுடைய பாட்டி நினைவில் வாழ்கின்ற திருமதி மரிய நேசம் அவர்கள்தான் என்னுடைய நினைவுக்கு வருகின்றார்கள் அவர்கள் கிட்டத்தட்ட என்னுடைய வாழ்க்கையில் எல்லாமாக இருந்திருக்கின்றார் அவர் இறப்பதற்கு ஒரு வாரத்திற்கு முன்னதாக நான் சென்று சந்தித்தேன் அதற்கு முன்னதாக கிட்டத்தட்ட ஒரு வருடம் அவரோடு எந்த சந்திப்பும் இல்லை ஒருவேளை அந்த நாளில் நான் அவரை சந்திக்காமல் இருந்திருந்தால் இன்று வரை அதற்காக நான் வருந்து இருப்பேன் அன்று அவரை சந்தித்த போது அவர் என்னிடம் சொன்னது நான் படுக்கையில் இருக்காமல் இறந்துவிட வேண்டும் என்றுதான் சொன்னார் சரியாக ஒரு வாரத்துக்குள்ளதாகவே அவர் இறந்து விட்டார் நான் அவருடைய அந்த நினைவுகளை நினைத்துப் பார்க்கின்ற போது என்னுடைய வாழ்க்கையில் நான் கற்றுக்கொண்ட ஒன்று என்னவென்றால் அவர் உயிரோடு இருந்தபோது அவரை சந்திக்க கிடைத்த அந்த வாய்ப்புதான் நாமும் இந்த உலகத்திலே பயணித்துக் கொண்டிருக்கின்ற போது ஒவ்வொரு பொழுதையும் இழந்து விட்டால் அதை திரும்பப் பெற முடியாது என்பதை அது உணர்த்தியது இரண்டாவதாக என்னுடைய நினைவுக்கு வருவது நான் குருமானவராக பூந்தவல்லி குருமடத்திலே படித்து கொண்டிருந்த போது அருள் தந்தை வினோத்ராஜ் அவர்கள் எங்கள் கண் முன்னால் இறந்த அந்த ஒரு நிகழ்வுதான் அவருடைய இறுதி அஞ்சலிக்காக அவருடைய உடலானது எங்களுடைய குரு இருந்த அந்த சிற்றாலயத்தில் வைக்கப்பட்டிருந்த போது பல நபர்கள் அழுகையோடு வந்து அவருடைய வாழ்க்கையைப் பற்றி எடுத்து கூறிய போது அந்த நொடி நான் இருந்து யோசித்தது இந்த வாழ்வின் நிலையாண்மையை இந்த வாழ்வு நிலையற்றது என்பதை அந்த தருணத்தில் உணர்ந்து கொண்டேன் அந்த நேரத்தில் இருக்கின்ற போது இந்த உலகில் நாம் வாழ்ந்து எதை சாதிக்கப் போகின்றோம் வாழ்கின்ற போது அர்த்தமான வாழ்வை வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வந்தது இந்த உலகத்தை விட்டு நாம் கடந்து சென்றாலும் நம்முடைய நினைவுகள் இந்த உலகத்தில் தொடர்ந்து இருக்கின்றது என்ற நம்பிக்கையை அது எனக்கு தந்தது எனவே நாமும் இந்த மாதம் முழுவதும் நம் நினைவில் வாழ்கின்ற அனைத்து நம்பிக்கையாளர்களுக்காகவும் ஜபிப்போம்